ஆ எஸ் சார் எஸ் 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 சார் சக் ஏன்னா அருண் பிரபு சார் வந்து அறிவியலே பயமாக ப்ரூஃப் பண்ணிட்டாரு ஆமாம் நீங்களும் இப்போ தனநயன் சொல்கிறப்ப கூட உங்கள் பேனரில் பண்ணால் அந்த படம் வெற்றி பெறதுக்கான வேலைகள்லாம் பயங்கரமாக இருக்கும் வெற்றி வெற்றிபெறவும் வச்சுருவீங்கன்னு சொன்னார் சக்தி திருமகன் வெற்றி திருமண ஆகிறதுக்கு என்னென்ன ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணியிருக்கீங்க இல்லை சார் என்னோடய இது வந்து எந்த படமுமே சார் முழு முதற் காரணம் கடைசி காரணம் எல்லாமே டேரக்டர் மட்டும்தான் சார் நான் முன்னாடி நிறைய மேடைகளில் சொன்ன மாதிரி நான் சரியான டைரக்டரை சூஸ் பண்ணிவிட்டேன் அவருக்கு அது சொன்ன கதையை நான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணேன் மற்றும் அவருக்கு என்னென்ன ஷூட்டிங்கில் தேவையோ அதுக்கெலாம் நான் கொடுத்தேனே தவிர இந்த படம் வந்து ஹிட் ஆகிறதுக்கு முழு வேலையை அவர் பார்த்துட்டார் சார் அதுக்கே ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் அந்த கதை எழுதிருக்கிறாரு அருமையாக அவரும் சே சேர்ந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்கன்றதனால எல்லாமே அவர் பண்ணிட்டார் சார் கதையை சொல்லும்போதே வந்து நான் படம் பார்த்துட்டேன் இப்போ படமும் பார்த்துட்டேன் அப்படின்றதுனால எல்லாத்தையும் அவர் பண்ணி முடிச்சுட்டாரு பார்த்து எல்லாருமே பிடிச்சி வாங்கிட்டு போகிறாங்க சார் படத்தை அதான் விஜய் சார் பிறந்த நாள் வாங்கி சார் தேங்க்யூ தேங்க்யூ சார் சார் இருபத்தஞ்சாவது படத்தில் நல்ல முன்னேறி இருக்கீங்க தமிழ் தெலுங்குலாம் நல்ல பிஸ்னஸ் இருக்குது மோகன் தெரிஞ்ச இதாக இருக்கீங்க ஐம்பதாவது படத்தில் எப்படி இருப்பீங்க எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுதுங்க ஐம்பதாயிரம் படத்துலையே சார் நீங்கள் சொல்லுங்கள் சார் உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி பண்ணலாம் சார் என்ன செய்யலாம் சொல்லுங்கள் சார் உங்களை யாரை வச்சு படம் பண்ணணும் கூட எந்த ஹீரோயின் போடணும் அந்த டைம்ல நீங்கள் சொல்லுங்கள் சார் நான் உங்கள்கிட்ட பர்மிஷில் ஹீரோயின் சாய்ஸ் மட்டும் உங்கள்கிட்ட கேட்குறேன் என்ன ஆமாம் சார் இல்லை அந்த பிளான் எனக்கு இல்லை சார் ஆக்சுவலாக ஆசியல் இதுக்கு முன்னாடி வந்து கோடியில் ஒரு வன பண்ணியிருக்கிறேன் டிமெண்ட்டில் பண்ணியிருக்கிறேன் இது இன்னும் உள்நிலை அரசியல் இது வந்து அருண் பார்வையில் அரசியல் எப்படி இருக்குது அப்படின்றது உலக ஃபுல்லாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் சார் எந்த பர்டிகுலர் கட்சியவோ எந்த பர்டிகுலர் நாட்டையோ சார்ந்து இது அரசியல் இருக்காது யூனிவர்சலாக அரசியல் எப்படி இருக்கும் நீங்கள் பார்க்காத பார்வையில் இப்போ முதல்வரில் நீங்கள் ஒரு அரசியல் பார்த்துருப்பீங்க கோடி உருவங்களில் பார்த்துருப்பீங்க அந்த மாதிரி அரசியல் இல்லாமல் நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத ஒரு டைமென்ஷனில் ஒரு கேமரா வச்சிருக்கிறாரு ஸோ வித்தியாசமாக இருக்கும் சார் ரொம்ப பயங்கரமாக இருக்கும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சார் நல்லாயிருக்கு சார் நம்மளால் இன்மையாக பேசிகிட்டு இருக்கோம்ல இல்லை நீங்கள் ஜாலியாக கேட்குறீங்க நான் ஜாலியாக பதில் சொல்கிறேன்றதுனால நம்மளா பாதுகாப்பாக இருக்கிறோம் ஆக்சுவலாக இந்த மூமெண்ட்டில் அங்கங்கே பிரச்சனைகள் வரதான செய்யும் நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒரு பிரச்சனை இருக்கும் நம்மளால ஏன் கேட்க முடியாது சம்டைம்ஸ் வந்து இரு இஷ்யூஸ் இருக்க தான் செய்யும் அது ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு அட்ரஸ் அட்ரெஸ் பண்ணுறப்பாங்க எதிர்கட்சி அட்ரஸ் பண்ணுவாங்க ஆளுங்கட்சி அட்ரஸ் பண்ணுவாங்கன்ற மாதிரி அரசியல் நாட்டு நடத்துறதுன்றது ஒரு டாஸ்க்கான விஷயம் தான் அது அந்த டைமில் ஒழுங்காக தான் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன் சார் ஹாப்பி பர்த்டே தேங்க் யூ சார் தேங்க்யூ தேங்க்யூ சார் இருபத்தஞ்சு படம் இருக்கு அதுக்கு ஒரு வாழ்த்துக்கள் தேங்க்யூ சார் மியூசிக்கா சார் இப்போ கொஞ்சம் சென்சி கிட்ட பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரீச் ஆகுது சாங்ஸ் எல்லாம் ஸோ பெரிய லெவல்ல மியூசிக்கை பசங்க ரொம்ப கொண்டாடுறாங்க உங்களோட மியூசிக்க பெரிய சென்டா கூட ராஜா படம் அவ்வளவு பெரிய தேங்க்யூ பிரேக் பண்ணிச்சு தேங்க்யூ சார் ஸோ திருப்பி மியூசிக்ல ஃபோக்கஸ் இருக்குமா பண்ண படம் எடுத்து கமிட் பண்ணணும் சார் நான் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சதுலேருந்து சார் கொஞ்சம் எடிட்டிங்கில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் நடுவில் நான் அதனால மியூசிக்கில் கொஞ்சம் ஏன்னா ஒரு சப்போஸ் நான் நீங்கள் ப்ரொடியூசர்னு வச்சுப்போமே நீங்கள் ஒரு ஹீரோ கம் ப்ரொடியூசர் எனக்கு நீங்கள் காசு தெரியுங்கன்னா உங்களுக்கான ஜஸ்டிஃபிகேஷன் நான் கொடுக்கணும் நான் ஷூட்டிங்கில் ஷூட்டிங்ல இருக்கேன் அங்கே இருக்குன்னு சரியாக உங்கள ரத்தா போயிருக்கூடாதுன்றதுனால அந்த வேலையை சின்சியரா செய்ய முடியாது நினைச்சிட்டு நான் அந்த கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டேன் இப்போ என்னோட படங்கள் ஃபுல்லா தொடர்ந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்புறம் ஜெயேன்ல இருந்து சக்தி திரமன் படம் முடிச்சதுல இருந்து அதர் கம்பெனிஸ் அதர் ஹீரோஸோட படம் அதர் புரொடஷனுக்கும் கண்டிப்பா நான் வேலை கொடுக்கலாம் பண்றேன் சரி சார் மக்களுக்கான அரசியல் பேசுகிற படமாக இருக்கும் சார் இது இந்த தேர்தல் அரசியலோ இல்லைன்னா இந்த பொலிட்டிஷியன்ஸ் பற்றின படமோ அந்த மாதிரி இருக்காது சார் இது ஸ்டெய்ட் பீப்புளுக்கான படமாக இருக்கும் எல்லாருமே ரிலேட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ரெலவெண்ட்டான மேடரா இருக்கும் சார் சார் எனக்கு தெளிவு ஆ ஓகே சார் ஆ ம் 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 ம்

அந்த ராசியில் நம்பிக்கை இல்லை இன்றைக்கி கூட மார்கனோட இருபத்தஞ்சா நாளில் பண்ணிவிட்டு அந்த ஆமைக்கு மாலை போடலான்னு மாலைலாம் கொடுத்துருக்கோம் தம்பி ஆமைக்கு மாலை வச்சுக்கிங்களாப்பா ஆமாம் வந்துடுச்சா ஆமாம் வரலையா இம்தியாசங்க ஆ இம்யாஸ்ட் கேளுங்க ஆமாம் என்ன வச்சுருந்தானே சார் அந்த அந்த நான் லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தேன் இல்லையா ஆமா பண்ணுறது வேண்டும் அமினா பூந்த வேண்டும் ஒரு புடித்த மாதிரி ஆமாம் மேலே பெரிய கலங்கத்தை வச்சுருந்தாங்க சொசைட்டி அப்படி இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு என்னோட எல்லா ப்ரொமோஷனுக்குமே ஆமையை ஃப்ரெண்ட்டில் வச்சு தான் பண்ணேன் மார்க்னு பார்த்தீங்கன்னா ட்வெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஓடி இருக்கு ஸோ அந்த ஆமைக்கு தேங்க்ஸ் ஆமாம் வந்துருச்சப்பா கொண்டு வந்துருக்கப்போ சார் கேட்டதை ஒட்டி அப்படியே மாலை போட்டலாம் ஸோ அப்படிதான் சார் என்னோடய எண்ணங்களில் வந்து இத்து இந்த ஆமை இதெல்லாம் பூனெல்லாம் பெரிய மேட்ரே கிடையாது சார் நம்ம மனசு அப்படின்றது தான் அப்படின்றதுனால இந்த சக்தி திரும்பி அது ஆக்சுவலாக இந்த இத்து போட்டது வந்து இது டேரக்டர் தான் ஏன் இத்து போட்டீங்க இலக்கணப்படி எப்படி இத்து வரலாம் அதான் சார் எனக்கு வந்து நீங்களாம் இருக்கீங்களா சார் எனக்கு என்ன ஆயிருக்கும் சொல்லுங்க சார் டாக்டர் சார் அருண் பிரபு வந்து இங்கே சார் எஸ் சார்

ஆரம்பத்துல எனக்கு யாரும் சான்ஸ் கொடுக்கலப்பா என்ன பார்த்தா ஏதோ தெரிஞ்சிருக்கேன் அவங்களுக்கு இப்போதான் ஸ்லோவாக டேரக்ட் லவ் அனு ஆவாங்க நானும் பண்ணியிருக்கேன்ப்பா எப்போவுமே படத்துல வந்து சிங்கிள்ஸ் போடுவாங்க சிங்கிள் போட்டால் அது வேற கேரக்ட்டி இப்போ டபுள்ஸ் சிங்கிள் போட்டு இன்ட்டு போட்டிருக்கீங்க டபுள்ஸ் ஏ மெயின் ரெண்டு விஜய் இன்ட்டு நீங்க படத்துல உங்களுக்கு வேற மாதிரி யோசிக்க தந்தாங்கன்னு நினைக்கிறப்ப டபுள்ஸுக்கு காரணம் வந்து இன்னைக்கு வழக்கமா சிங்கிள் சாங் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க ஒரு நாளைக்கு இந்த படத்துல ரெண்டு சாங் ரிலீஸ் பண்றேன் நான் டபுள்ஸ் போட்டால் நீங்கள் நல்ல விதமாக புரிஞ்சுப்பீங்கன்னு சொல்லணும் நாங்கள் நீங்கள் உங்களுக்கு எப்படி தோணுது டபுள்ஸ் பார்க்கும்போது ஆக்சுவலாக இல்லை மைக் கொடுங்க தம்பி மைக் கொடுங்க தப்பா மைக் மைக் கொடுங்க இந்த டபுள்ஸ் போத்தா போட்டு அவங்களுக்கு பெண்கள் கதாநாயகன் சரிங்களா அதனால கேட்டேன் ஓ நீங்கள் டபுள் ஹீரோயின் சப்ஜெக்டானு கேட்குறீங்களா ஹீரோ டபுள் ஹீரோன்னு கேட்டேன் இல்லை இல்லை அப்படி நான் வேணா அது தப்பாக நினச்சிட்டேன் இவ்வளோ சாரி நீங்கள் இப்படி தான் கேட்டீங்கல்ல சரி ஓகே ஓகே நான் என்னமோ என் மைண்டில் வந்து எனக்கு என்னென்னமோ தோணுச்சு சாரிப்பா நான் தான் தெரிஞ்சுன்னு போல்றீங்களாப்பா நான் டபுள் சப்ஜெக்ட்

உங்களுக்கு போட்டு வச்சிக்கிங்க வெளியே சொல்லுங்க ரெண்டாவது அரசியல் நரசியல் குரூப்பு ஓகே பிறந்த நாள் அன்றைக்கி சுட்டு வர வைக்கணுன்னு ஏன் ஏன் ஆசைப்பட்டிங்க அன்பெல்லாம் சுடணும்னு ஆசைப்பட்டேன் இல்ல எல்லோரும் டயர்டாக வந்து உட்காந்துருப்பீங்க பல ப்ரெஸ் மீட் பார்த்துட்டிங்க இல்லையா இன்னொரு ப்ரெஸ் மீட்டு அப்படியே ஆயிடக்கூடாது உங்களுக்கும் ஒரு சின்ன மகிழ்ச்சி தேவைப்படணும் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அதை பண்ணேன் ஆக்சுவல் ப்ளஸ்ஸு இந்த மாதிரி சென்டிமேட்டில் இருக்கக்கூடாது ஃப்யூச்சரில் இதனால் அது ஆயிடாது இஸ் நெகட்டிவ் அப்படின்ற விஷயத்தை நான் வந்து சொல்லணுன்னு ஆசைப்பட்டேன் அதுக்காக சிம்பாலிக்கா சரி எப்போ செருப்பு போடுவீங்க நல்லாயிருக்குப்பா சூப்பராக இருக்குது நீங்கள் கழித்து பாருங்கள் வேறு லெவலில் ஆயிருக்கீங்களா சூப்பராக இருக்குது ஆ விஜய் ஹெட்டு சார் வாழ்த்து பிரதான வாழ்த்துக்கள் சார் தேங்க்யூ தேங்க்யூ சார் அப்புறம் சமீப காலமாக படங்கள் வந்து அரசியல் படங்கள் வருது அந்த அரசியல் படங்களில் பொதுவாக ஜாதி இல்லைன்னா மதத்தை பற்றி தான் நிறைய பேசுகிறாங்க இப்போ சமீபத்தில் வர படங்கள் அப்படி தான் வந்துட்டுருக்கு மதம் சார்ந்து தான் வந்துட்டு இருக்கு இந்த படத்துக்கும் சக்தி திருமகன் அப்படின்ற டைட்டில் தான் வச்சிருக்கீங்க இது பார்த்தா ஒரு ஆன்மீக டைட்டில் மாதிரி தெரியுது அரசியல் படம் சொல்லி சொல்றாரு இதுல எந்த அரசியல் வந்து அது சமூக அரசியல் பொதுவாக தான் சொல்றாரு சாரு அது முஸ்லீம்களுக்கு எதிராக இருக்குமா இல்லை கிறிஸ்டனுக்கு எதிராக இருக்குமா யாருக்குமே இல்லை யாருக்கு எதிரான ஒரு படமா இருக்குமா எந்த மாதிரி அரசியல் பேச போகுது மக்களோட அரசியல் பேசுறாங்க சார் ஆக்சுவலாக நாட்டில் என்ன நடக்குது ஜென்ரலி அப்படின்ற மாதிரி மக்களோட அரசியல் பேசக்கூடிய கதை இருக்கும் நீங்கள் வந்து அருண் பிரபு கரெக்டாக சொல்வார் அதுக்கு சொல்லுங்க நீங்கள் சார்

சரிங்க சார் இப்ப என்னன்னா அந்த அவங்க பெரிய படம் வரும்போது நம்ம தேட்டர் கொஞ்சம் கம்மியா கிடைக்கும் உங்களுக்கு என்ன உங்க பெரிய வந்து பேண்டர் எதிர்பார்ப்பீங்க இதை வந்து சரி போறீங்க பண்ற மாதிரி எல்லாம் ஒண்ணு இல்லப்பா தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஆயிரம் தேட்ருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அவங்களுக்கு ஒரு அறுநூறு தேட்டர் நமக்கு நானூறு தேட்டர் கிடைக்கும் ஸ்டில் கிடைக்கும் நமக்கு பிரச்சனை கிடையாது இப்போ எல்லாருமே ஒன்னா வந்தா தானே உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும் இல்லையா தனியா ஒரு படம் வந்தா நீங்கள் எப்படி உங்க பசிக்கு வந்து ஃபீலிங் போடணும் இல்லையா அதனால் என் படமும் வந்துருக்குதோ அவங்க படமாக வரும் ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி வெல்கம் பண்ணிட்டு தான் வரும் சரி ஒரு ஒரே நாளில் வந்து ஒரு நாலு படம் ரிலீஸ் ஆகிறது வந்து சகஜம் தானே ஐ திங்க் மார்கன் ரிலீஸ் ஆகும்போது கூட வேறு படம் ரிலீஸ் ஆச்சு டிஎன்ஏ ரிலீஸ் ஆச்சு குபேரா ரிலீஸ் ஆச்சுன்ற மாதிரி எல்லா படமும் வரணும் மக்கள்லாம் பார்க்குற சந்தோஷமாக இருக்கட்டும் எல்லா ப்ரொடியூசர்ஸும் நல்லா இருக்கணும் அவங்களும் காசு போட்டிருக்காங்க அவங்க படமும் சரியான டேட்டில் ரிலீஸ் பண்ணணும் ஆசைப்படுவாங்க அப்படின்றத அவங்கவுங்களுக்கு ஒரு தேவை இருக்குன்றதுனால அவங்களையும் நான் வரவேற்கிறேன் நானும் படமாக வந்துட்டு போயிருக்கேன் ஸோ விஜய் தம்பி வருவாங்க குடி குடி சீக்கிரம் கூப்பிட்டு வரவங்க இல்லை இல்லை கண்டிப்பாக வருவாங்க நெக்ஸ்ட் இயர் ட்ரை பண்ண கண்டிப்பாக ஸோ விஜய் உங்களுக்கு கேள்வி தேங்க் யூ பிறந்தநாள் வாழ்த்துக்க தேங்க்யூ தேங்க்யூ தேங்க் யூ அண்ட் ஜென்ரலாக இந்த படத்தில் பேச முடியுங்க ஓகே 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 சரி இந்த படத்தில் நீங்கள் வந்து ப்ரொடியூசர் கம் ஹீரோ ஜென்ரலாக எப்போவுமே சில ஹீரோக்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும்போது பட்ஜெட்டில் வந்து நீங்கள் சும்மா ஃப்ரீயாக விட்டீங்க டேரக்டர் சொல்லிட்டு ஷூட்டிங் அப்போ எப்பயாவது அதையும் தாண்டி வந்து உங்களுக்கு ஏதாவது ஏன்னா ஜென்ரலாக வந்து ஒரு ப்ரொடியூசராக இருக்கும்போது இன்னும் டென்ஷன் ஜாஸ்தி ஆஹா எக்ஸ்டெண்ட் ஆகிடமோ கால் ஷீட்டோ முடிக்கணும் அப்படின்ட்டு என்னையாவது ஹீரோயின் தாண்டி நீங்க ஏதாவது டென்ஷனாக இருக்கீங்களா இவட்ட ஹீரோல அறுப்பு தான் சொல்லணும் நீங்கள் சொல்லுங்கள் என்ன ஆச்சு ஷூட்டிங் ஷூட்டிங் ஸ்பாட்ல எவ்வளோ தூரம் ஒரு ஃபீலாக இருந்தாரு கம்ப்ளீட்டா நம்ம கால் தான் உங்களோட அண்ட் விஜய் உங்களோட படங்கள் எப்ப பாடல்கள் வித்தியாசமான வரிகள் இருக்கும் நிறைய மக்காய் ஆகட்டும் நாக்கு முக்க ஆகட்டும் ஸோ அந்த மாதிரி பாடல் வரிகள் திருப்பி நாங்க இப்போ எதிர்பார்க்கலாம் இந்த படத்துல ஜில் ஜில் ஒரு பாட்டு இருக்கு கொஞ்சம் தமிழோட கலவை அதிகமாகவே இருக்கும் ஸ்ட்ராங்கான பாட்டா இருக்கும் இன்னும் ஆக்சுவலா எனக்கு நான் வந்து அந்த மாதிரி பாட்டு பண்ண முடியல ஏன்னா நான் வந்து ஒரு கண்டென்ட் ஓரியண்டட் ஹீரோன்றதுனால கதைக்கு என்ன தேவைன்ற பிரதானமா வச்சு தான் மியூசிக் பண்றேன் இதே நான் வந்து பெரிய ஹீரோஸ்க்கு நான் மியூசிக் பண்ண ஆரம்பிக்க போறேன் அப்படி ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா பழையபடி உங்களுக்கு மக்காயலா வரும் வெற்ற திருமணம் கண்டிப்பா வருவீங்க வாட் கேன் தான் எக்ஸ்பெக்ட் ஆக்சுவலாக நாங்கள் ப்ளான் பண்ணலை சார் டீச்சர்ஸ் டே பண்ணுன்றது பிளான் பண்ணல ஏன்னா என்னோடய அடுத்த படமான லாயர் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறேன் ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆகி கரெக்டாக ஒரு மூணு மாதம் கேப் நாலு மாதம் இருந்தால் தான் அடுத்த படம் ரிலீஸ் ஆகிறதுனால ஜென்ரலி முடிஞ்சிருச்சு வேறு படம் அருமையாக வந்துருச்சு ஒரு மாதம் பிகினிங்கில் செப்டம்பர் மாதம் வந்து நிறைய படம் நாங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்க்கும்பொழுது மக்கள் அதிகமாக திரைப்படம் பார்க்குற மாசமா வந்து செப்டம்பர் அஞ்சாம் தேதி வந்துச்சுன்றதுனால ஜென்ரிக்காக ஒரு டேட்டை சூஸ் பண்ணி தான் ரிலீஸ் பண்ணுறோம் இதுக்கு பின்னாடி வேற எந்த காரணமும் இல்லை சார் அன்றைக்கே வந்து டீச்சர்ஸ் டே வரது சந்தோஷந்தான் இருக்கு லீவ் விட்றாங்களா டீச்சர்ஸ் டேக்கு லீவ் விடுறாங்களா சார் டீச்சர்ஸ் டேக்கு இல்லையா ஏ விட சொன்னாங்களா சார் சரி ஸ்கூலில் கொண்டாடணுமா சரி ஓகே சார் நீங்கள் சமூக அரசியலுங்கிறது வேற ஓட்டு அரசியலுங்கிறது வேற சமூக அரசியல்வாதிகள் மக்களை மேம்படுத்துறதுக்கு சமூக வந்து பேசுவாங்க கருத்து சொல்லுவாங்க ஆனால் உங்களுடைய அறிவு படத்தில் மூட நம்பிக்கைகளுக்கு எதிரான பிரச்சாரம் இருந்துச்சு அதே மாதிரி இந்த படத்தில் வாய் சந்திர கேரக்டர் கேரக்டரு என்ன பேசுது அது நீங்கள் படம் பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியாது சார் சரி இது வந்து ஒரு சார் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க சார் படத்தோட ஒரு சோல் மாதிரியான ஒரு ரோல் தான் அது சாருக்கும் நிறைய அரசியல் தொடர்பான காட்சிகள் இருக்குது வாகை சாருக்கும் இன்றைக்கி மதுரையில் இருக்காங்க அதனால் வர முடியல சாரால் கரெக்டாக தான் சார் பண்ணியிருக்கோம் மக்களுக்கான அரசியல் தான் சார் பண்ணியிருக்கோம் தேர்தல் அரசியல் பண்ணல சார் டேரெக்ட்டு சார் வாகை சுந்தர் சார் சார் கேரக்ட் வந்து கொஞ்சம் பெரியார் லுக்கில் இருக்குது ஏதாவது இருக்கா அந்த மாதிரி விஷயங்கள் ஏன்னா அரசியல் தொடர்பான சொல்கிறீங்க படம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் சார் அதே மாதிரி இவங்களுடைய ஹீரோயின்ஸ் பார்த்திங்கன்னா பெக்குலியராக இருக்காங்க நம்ம வந்து ஹீரோயினை வந்து பயங்கர மாதிரி எதிர்பார்ப்போம் இவங்க பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் அறிவிலையும் சரி வாழ்லையும் சரி இதுலேயும் சரி உங்கள் ஃபேஸில் அந்த ஆக்டிங்லேயே நம்மளை வசீகரப்படுத்திடுறாங்க அதை எவ்வளோ என்ன ஒரு ஸ்கேல் வச்சு செலக்ட் பண்ணுறீங்க பொதுவாக எழுதும் போதே இயல்பாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் சார் நம்ம ஆடிஷன் வச்சு நம்ம மீட் பண்ணி பார்க்கும்போதும் வந்து அதே இயல்பாக அழகாக இருக்காங்க அப்படின்னா அந்த அடிப்பேர்கள் தான் சார் கேரக்டருக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரியான ஹீரோயின் மேடம் வழக்கம் ஒரு கொஸ்டின் திருப்த் திருப்தி உங்கள் பேர் திருப்தி திருப்தி விஜயகண்டனி அவர் கூட நடிச்சது எவ்வளோ லெவலில் திருப்தியாக இருந்தது என்ன ஃபீல் பண்ணுறீங்க தமிழில் திருப்தின்னா சாட்டிஸ்ஃபைட் யா எந்த லெவலுக்கு இருந்தது Oh, how satisfied yeah. Uh, he, I'm waiting for him to listen, yeah. Uh, so as I said earlier also, it was incredibly satisfying uh, experience working with the entire team and Vijay sir, of course, uh, being my first, I mean, this is a first feature film for me. I had never imagined that I would get casted in in a film with such great, passionate people. Uh, so, yeah, I mean, it is it is really very satisfying and humbling at the same time. Um, I'm just truly grateful to the entire team, Vijay sir, Arun sir. So, yeah. Director sir.

வந்து படமழை வச்சு அசிங்கப்படுத்திட்டோம் சங்க எழுபத்தோருக்கும் சால்வன் நல்ல சுந்தரராஜன் போட்டு சார் மனைவி